அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். மற்றும் ஒரு காணொளி ஊடாக நான் உங்களை சந்திக்கின்றேன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த காணொளியை நான் பதிவிடுகின்றேன். சில நாட்களாக எனக்கு வீடியோ போடுவதற்கான வாய்ப்பு எதுவும் கிடைக்கவில்லை. இருந்த போதிலும் நிறைய உறவுகள் என்னுடைய வாட்ஸ்அப்பை தொடர்பு கொண்டு அஸ்வெசும குறித்து பல தகவல்களை அவர்களுடைய சந்தேகங்களை என்னிடம் கேட்டு தெளிவுபடுத்திக் கொண்டார்கள். அதே போன்று சில பேருடைய சந்தேகங்களை என்னால் தெளிவுபடுத்த முடியாமல் போயிருந்தது. அவர்களிடம் நான் மன்னிப்பு கோரிக்கொள்கின்றேன். என்னுடைய வேலைப்பளு காரணமாக எனக்கு இந்த அஸ்வெசும குறித்து நிறைய தகவல்களை பதிவிட முடியாமல் இருந்தது என்கின்ற விஷயத்தையும் இந்த காணொலி ஊடாக நான் உங்களிடம் தெளிவுபடுத்திக் கொள்கின்றேன். அதைத் தொடர்ந்து இந்த காணொலியில் நான் aswasuma, அதாவது இந்த மாதத்துக்கான aswasuma கொடுப்பனவு பற்றி தான் நான் இந்த காணொலியில் விரிவாக உங்களிடம் கூறப்போகின்றேன். அதற்கு முன் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதனைத் தொடர்ந்து வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைந்து கொள்ளாதவங்க, அதாவது நம்முடைய aswasuma குறித்து அரசாங்கம் வெளியிடுகின்ற தகவல்களை உடனடியாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய aswasuma குரூப்பில் நீங்கள் இணைந்து கொள்ள வேண்டும். அதற்காக நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், வீடியோக்கு இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் போடப்பட்டிருக்கிறது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி நம்மளோட aswasuma குரூப்பில் நீங்கள் இணைஞ்சு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குமாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம், அந்த குரூப்புக்கு ஜாயிண்ட் ஆகிட்டு அங்கே அந்த குரூப்பில் இருக்கிற அட்மினை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும், தெளிவுபடுத்திக் கொள்ள முடியும் என்கின்ற விஷயத்தை நான் கூறிக்கொள்கின்றேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த மாதத்துக்கான கொடுப்பனவு, aswasuma கொடுப்பனவு கடந்த 8ஆம் தேதி, அதாவது உங்களுடைய aswasuma கணக்கில் வைப்பிலிடப்பட்டிருக்கிறது. அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன். அதாவது உங்களுடைய aswasuma கணக்கில் நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய aswasuma கணக்கை நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளலாம். இந்த மாதத்துக்கான கொடுப்பனவு வைப்பிலிடப்பட்டிருக்கிறதா இல்லையாங்கிற விஷயத்தை கடந்த 8ஆம் தேதி வியாழக்கிழமை, அதாவது aswasuma கொடுப்பனவு பெறக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய aswasuma கணக்கில் என்ன செய்யப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால் அவங்க வைப்பிலிடப்பட்டிருக்கிறது. 8ஆம் தேதி வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை 9ஆம் தேதி, 10, 11 சனி ஞாயிறு விடுமுறை நாளாக இருப்பதனால் திங்கள், செவ்வாய் அல்லது புதன்கிழமை நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய கொடுப்பனவை நீங்கள் வங்கியில் பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற சந்தோஷமான விடயத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதனைத் தொடர்ந்து அதாவது உங்களுடைய aswasuma கணக்கில் உங்களுடைய கொடுப்பனவு வந்திருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் சொன்னால் அதுக்கான செயல்முறையும் இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டப்போகிறேன். அதாவது நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த வீடியோக்குள்ள ஒரு டிஸ்கிரிப்ஷனில் நான் அதற்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதாவது aswasuma கணக்கு லிங்க் சரி கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், அதாவது உங்களுடைய டிரெக்டாக உங்களுடைய என்ஐசி இலக்கத்தை கேட்கும். அதில் நீங்கள் என்ன செய்யலாம், அந்த புக்ஸில் உங்களுடைய aswasuma கணக்குக்கான என்ஐசி இலக்கத்தை, அதாவது உங்களுடைய aswasuma என்ஐசி இலக்கத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, இதில் டைப் பண்ணிக்கோங்க. அதில் டைப் பண்ணிவிட்டு பிறகு என்ன செய்யுங்கன்னா சர்ச் கொடுங்க. சர்ச் பண்ண உடனே உங்களுடைய டீட்டெயில்ஸ் வரும். அந்த டீட்டெயில்ஸில் கீழே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதத்துக்கான, அதாவது ஆகஸ்ட் மாதத்துக்கான கொடுப்பனவு வைப்பிலிடப்பட்டிருக்கிறதா இல்லையாங்கிற விஷயத்தை நீங்கள் என்ன செய்யலாம், தெரிந்து கொள்ளலாம்ங்கிற விஷயத்தையும் நான் கூறிக்கொள்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி, 8ஆம் மாதம் 8ஆம் தேதி இவருடைய இந்த கொடுப்பனவு வைப்பிலிடப்பட்டிருக்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே போன்று உங்களுடைய கொடுப்பனவும் வைப்பிலிடப்பட்டிருக்கிறதா இல்லையாங்கிறத நீங்கள் என்ன செய்யலாம், செக் பண்ணிக்கொள்ளலாம். இந்த முறைப்படி நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளலாம்ங்கிற விஷயத்தையும் நான் தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். அதனைத் தொடர்ந்து நிறைய பேர் என்னிடம் கேட்கின்றார்கள், இரண்டாம் கட்ட கொடுப்பனவு எப்போது கிடைக்கும், எங்களுடைய வீடுகளில் இன்னும் அதாவது எங்களுடைய தகவல்களை பெற்றுக்கொள்வதற்காக எந்த விதமான அதிகாரிகளும் வரவில்லை என்று சொல்லி நிறைய பேர் என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான பதில் தான் இது. அரசாங்கம் இரண்டாம் கட்ட கொடுப்பனவு குறித்து அவர்களுடைய வேலை திட்டங்களை மிக வேகமாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அவங்களுடைய கட்டாயம் உங்களுடைய உபவாக்களுடைய வீடுகளுக்கு வந்து உங்களுடைய குடும்ப விவரங்களை அவர்கள் அறிந்து கொண்டு சகல விஷயங்களையும் அவங்க கணக்கில் எடுத்துட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸை பெற்றுக்கொண்டு அதற்கு பிறகு அவர்கள் தெரிவு செய்யப்பட்டு நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கொடுப்பனவு உங்களுக்கு இரண்டாம் கட்ட கொடுப்பனவில் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான கொடுப்பனவு கட்டாயம் கிடைக்கும். பொறுமையாக காத்து கொண்டிருங்கள், உங்களுக்கான கொடுப்பனவு கிடைக்கும். நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தால் அதற்கான வேலை திட்டங்களை அரசாங்கம் மிக முன்புறமாக செய்து கொண்டிருக்கிறது. மிக விரைவில் இதற்கான வேலை திட்டங்கள் நடந்து கொண்டு முடிவடைந்து உங்களுக்கான கொடுப்பனவு நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தால் உங்களுக்கான கொடுப்பனவு கட்டாயம் கிடைக்கும் என்கின்ற விஷயத்தை நான் இந்த வீடியோவில் தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உடனடியாக என்ன செய்யுங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களும் இதனூடாக பயன்பெற வாய்ப்பு இருக்கிறது என்கிறதை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொலியூடாக நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் முகமது சதாம்.